Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான தகவல். இலங்கை மக்களுக்கு பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் எச்சரிக்கை. இராணுவத்தினருக்கு ஆதரவாக கொழும்பில் போராட்டம். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவுறுத்தல். கொழும்பில் ஹோட்டல் ஒன்றின் 31வது மாடியில் இருந்து விழுந்த இளைஞர் மரணம். முல்லைத்தீவு நாயாற்று கடலில் தத்தளித்த பெண்கள் இருவர் மீட்பு, யுவதி உயிரிழப்பு. பெட்ரோல் குண்டு தாக்குதலில் சிறுவன் உயிரிழப்பு, துயரத்தில் குடும்பம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த விலை திருத்தம் இன்று நள்ளிரவில் மேற்கொள்ளவுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலையும் இந்த நாட்களில் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நாட்டில் எரிபொருள் விலை குறையக்கூடும் என்று பலர் எதிர்பார்க்கின்றனர். இந்த நிலையில் இன்று நள்ளிரவு மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. இதேவேளை கடந்த மாதம் அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உணவுப் பொருட்களை வாங்கும் போது பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருக்குமாறு பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பண்டிகை காலத்தில் கடைகளில் இருந்து அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் வாங்கும் போது அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் தரமற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் குறித்து தகவல் இருந்தால் அவர்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோகன தெரிவித்தார். உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது வாசனை, நறுமணம், நிறம் மற்றும் பொதுவான தோற்றம் குறித்து நுகர்வோர் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொதியிடப்பட்ட பொருட்களை வாங்கும் போது பொதியுடன் லேபிள் மற்றும் அதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் கவனம் செலுத்த வேண்டும் என சங்கம் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கை இராணுவத்தினருக்கு ஆதரவான பொதுமக்கள் போராட்டம் ஒன்று இன்று மாலை கொழும்பில் நடைபெறவுள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணி இதனை ஏற்பாடு செய்துள்ளது. அதன் பிரகாரம் இன்று மாலை 2:30 மணியளவில் கொழும்பு 7 விஜயராம சந்தியில் குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. முன்னாள் இராணுவ தளபதிகள் மூவர் உள்ளிட்ட 4 பேருக்கு எதிராக பிரித்தானியாவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட பயண தடைக்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் வகையில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் அருகில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்படவுள்ளது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலையினால் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்துமாறும் சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் மேல், வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவம், தென், வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தில் நிலவக்கூடும். அதற்கமைய குறித்த பகுதிகளில் 39 பாகை செல்சியஸ் முதல் 45 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் லேசான ஆடைகளை அணியுமாறும் நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதியளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றின் 31வது மாடியில் இருந்து விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் அந்த ஹோட்டலில் அறையில் ஒன்றில் தங்கியிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் அவர் உயிரிழப்பதற்கு முன்பு எழுதிய ஒரு கடிதமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதில் மன்னிக்கவும் அம்மா, நான் மிகவும் சோர்வாக இருக்கின்றேன், நான் தினமும் நினைத்து வேதனைப்படுகின்றேன் என அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் இறந்தவரின் அடையாளம் குறித்தும் உறுதியான தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு கோட்டை போலீசார் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு நாயாற்று கடலில் அள்ளுண்டு சென்ற 3 பெண்களில் இருவர் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. உடையார்கட்டு பகுதியில் தையல் பயிற்சி பெறும் யுவதிகளும் தையல் பயிற்சியாளர்களுமாக 15 பெண்கள் வாகனத்தில் நாயாற்று பகுதிக்கு சென்றுள்ளனர். நாயாற்று கடலில் நீராடி கொண்டிருந்த போது அவர்களில் மூவர் திடீரென நீரில் அள்ளுண்டு சென்றுள்ளனர். நீரில் அள்ளுண்டு செல்லப்பட்ட மூவரில் 2 பெண்கள் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு பெண் காணாமல் போயுள்ளார். காணாமல் போன பெண்ணை தேடும் பணியில் கடற்படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். 47, 21 வயதுடைய பெண்களை இவ்வாறு மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதன்போது 20 வயதுடைய பெண்ணே காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவித்த போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் முல்லைத்தீவு நாயாற்று கடற்பகுதியில் அள்ளுண்டு சென்ற பெண்களில் காணாமல் போன பெண் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். இருட்டுமடு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய பெண்ணே சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய நபர்களையும் கொக்குலாய் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
களுத்துறை ரஜவத்த கமகொட வீதியில் உள்ள வீடொன்றின் மீது நடத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதலில் தீக்காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் ஒருவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ரஜவத்த கமகொட வீதியில் உள்ள வீடொன்றுக்கு கடந்த சனிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பெட்ரோல் குண்டு தாக்குதலின் போது 28 வயதுடைய பெண்ணும் 6 வயதுடைய சிறுவனும் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ள நிலையில் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுவனின் தாய் வெளிநாட்டில் உள்ள நிலையில் தந்தை தினமும் வேலைக்கு செல்வதால் பெட்ரோல் குண்டு தாக்குதலில் காயமடைந்த பெண்ணை சிறுவனை பராமரித்து வந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி அக்குரணை பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை வேளையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப் பொதிகளில் இருந்து 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான 20,000 சிகரெட்டுகளும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.